இது Vaara Valam செய்திகள். நான்கு நீதிமன்ற பிடியாணைகளுடன் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் பெருமளவிலான ஐஸ் போதைப் பொருட்களுடன் காத்தான்குடி போலீசாரினால் கைது. நேற்றிரவு காத்தான்குடி மீராபள்ளி வீதியில் சம்பவம். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு நீதிமன்றத்தினால் திறந்த பிடியாணை உட்பட நான்கு பிடியாணைகளுடன் தேடப்பட்டு வந்த நபர் காத்தான்குடி போலீசாரினால் இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ஐ ரத்நாயக்கா Vaara Valam செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். நேற்றிரவு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காத்தான்குடி ஐந்தாம் குறிச்சி பெரிய மீராபள்ளி வாயல் வீதியில் வைத்து குறித்த நபர் பதினாலு சிறிய பக்கெட்டுகள் கொண்ட இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தி ஏழு வயதுடைய நபர் மட்டக்களப்பு நீதிமன்றத்தினால் நான்கு பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டு போலீசாரினால் தேடப்பட்டு வந்த நபர் ஆவார். நீண்ட காலமாக போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த இவர் தலைமறைவாகிய நிலையில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளார் என போலீசார் மேலும் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து ஐஸ் மற்றும் ஐஸ் போதைப் பொருளை நிறுக்கும் நிறுவை இயந்திரம் உட்பட பல பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரை காத்தான்குடி போலீசார் மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.